அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட vendaikai sedi பார்த்தீங்கன்னா மொட்டுலாம் வச்சிருக்கு. இந்த ரெண்டு வெண்டைக்காய் செடியும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்புறம் நான் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா அங்கே மான்லாம் வந்து கடிச்சு கடிச்சு சாப்பிட்டு இதை வளரவே விடாமல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செடியை நான் எடுத்து வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வளர்ந்துருக்கு. வளர்ந்து ரெண்டு செடியிலையும் பார்த்தீங்கன்னா மொட்டுக்களும் வச்சிருக்கு. இந்த மொட்டுக்கள்லாம் பார்த்தோன்னே நான் முதல்ல நினச்சிட்டேன், ஏய் வெண்டைக்காவே வந்துருச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வெண்டைக்காய் கிடையாது, இது மொட்டு. இது இது அடுத்து மலர்ந்து அதுக்கப்புறம் தான் வெண்டைக்காய் வரும். இலையெல்லாம் பாருங்க எவ்வளோ அகலமா இருக்கு பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த vendaikai sedi இன்னும் நல்லா உயரமா வரும். இன்னமும் இதுல நிறைய மண்ணும் போடணும். இந்த க்ரோ பேக்ல மண்ணும் கம்மியா இருக்கு. இந்த செடியில இருக்க மொட்டுக்கள்லாம் மலர்ந்து காய் வந்தோடனே நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம ஜூலை எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வெண்டைக்காய் செடியெல்லாம் இன்னும் வளர்ந்து காய்கள் காய்க்கிறதுக்குள்ள நான் வெயில் இருக்குமா இல்லை அதுக்குள்ளே குளிர்காலம் எங்களுக்கு ஆரம்பிச்சிருமான்றது தெரியல. காத்திருந்து பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.